டீ போடுற நேரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணி முடிச்சிடலாங்க. அந்த அளவுக்கு ஈஸியான ஸ்நாக்ஸு. ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் போதும், சட்டுன்னு பண்ணிடலாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். மேலே நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கு நல்லா நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. வாங்க ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு ஒரு கப் கோதுமை வச்சு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் கோதுமை வச்சு பண்ணிங்கன்னா. அது கூட கொஞ்சம் கோதுமை மாவு கூட கடலை மாவும் கொஞ்சோண்டு அரிசி மாவும் போட்டு நம்ம பண்ணோம்னா நல்ல போண்டா சூப்பராக கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோதுமை போண்டா பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். மெசரிங் கப்பால் 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எடுத்துக்கோங்க. 3/4 கப்பு கடலை மாவு, 1/2 கப்பு அரிசி மாவுங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையை கொண்டு மிக்ஸ் பண்ணதோட இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு விஸ்க் பண்ணுங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிரும். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணணுங்க. தண்ணி வந்து நான் 3/4 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், 3/4 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன், 1/2 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். மொத்தத்தில் எல்லாத்துக்கும் சேர்த்து 1.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக இருக்கும் தண்ணி வந்து. இதே அளவோடு எடுங்க. ரொம்ப தண்ணியாகவும் வந்துடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருந்துடக்கூடாது. ரொம்ப திக்காக இருந்தால் ஹார்டாயிரும், ரொம்ப தண்ணியாக இருந்தால் பந்து மாதிரி வராதுங்க. அதனால் தண்ணி வந்து அளவாக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க தண்ணி வந்து. நம்ம எடுத்து கோரி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் உப்பு வெங்காயம்லாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் இளக்கமாக இருக்குங்க. 10 நிமிஷம் நம்ம ஊற வேற வைக்கணும். ஊற வச்சோம்னாக்கா நல்லா இளக்கமாயிரும். நான் 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். டைம் இருந்துச்சுன்னா 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. நல்லா இளக்கமாயிட்டு பாருங்கள். இதில் வந்து 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை தழை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன் பொடிசாட்டு. மிளகாய் 2 மிளகாய், வெங்காயம் ஒரு வெங்காயங்க பெரிய வெங்காயம் மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, உப்பு மாவுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. சோடா 2 பிஞ்சு அளவுக்கு போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம கையை கொண்டு மிக்ஸ் பண்ணணுங்க. கையை கொண்டு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணினா நல்லா பந்து மாதிரி உப்பி கிடைக்கும் நமக்கு. அதனால் கையை கொண்டு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. விஸ்கத்தூரை எடுத்துடலாம்.
ஒரு 5 நிமிஷமாவது நம்ம அடித்து பிசையணுங்க. எந்த அளவுக்கு அடித்து பிசையுதோ அந்த அளவுக்கு நல்லா பந்து மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் அடுப்பில் காஞ்சிட்ருக்கு, எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதாங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சா என்னன்னு பார்க்கலாம். கொஞ்சோண்டு மாவு போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி வந்துட்டுன்னா நம்ம அடுப்பை மீடியம் ஸ்பீடில் வச்சு போட்டுக்கணுங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் காயதுலேயும் ஸ்பீடாக வச்சுக்கோங்க, அப்புறமா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வேகுங்க. உங்கள் கடாயில் எத்தனை பிடிக்குமோ அத்தனை தகுந்த போட்டுக்கோங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்றா போடாதீங்க. திருப்பி போட்டுக்கலாம். நல்லா திருப்பி திருப்பி கொடுக்கணுங்க. திருப்பி திருப்பி கொடுத்தா தான் ஒன்று போல் வேகும், இல்லாட்டாக்கா அங்கங்கே வேகாமல் இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா திருப்பி திருப்பி கொடுங்க, ஒன்று போல் கலர் கிடைக்குங்க நமக்கு. நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். சூப்பராட்டு ஒரு கப்பு கோதுமை மாவில் போண்டா பண்ணியாச்சுங்க. இப்போ அடுத்தது இன்னொரு கடாய் போட்டு எடுத்துக்கலாம். கோதுமை வந்து சீக்கிரம் வெந்துருங்க, அதனால் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கிட்டேன்னா நின்று வெந்துடும். உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா சாப்பிட்டா வெந்துடும் உங்களுக்கு. திருப்பி போட்டாச்சு, நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க மாவையும் இதே மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். யாரும் வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னா 5 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாங்க. 10 நிமிஷம் கூட ஆகாது, 5 நிமிஷம் தான் ஆகும். இதே மாதிரி போண்டா வந்து மைதா மாவுலேயும் பண்ணலாம், ரவையிலையும் பண்ணலாங்க. பஞ்சு போல் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு சாஃப்டான போண்டா பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப எம்மியாக இருக்குங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.